இது சாதாரண ஊர்லப்பா, இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும்.
தெகட்டி கலனடா தென்மதுரை பாண்டியன்டா.
நல்லவங்களும் இருக்காங்க, இங்க கெட்டவங்களும் இருக்காங்க. எல்லாருமே கெட்டவனாக காட்டிட்டீங்க படத்துல. அது ரொம்ப வருத்தமா இருக்கு கொஞ்சம்.
அசிங்கமாத்துற மாதிரி இருக்குது படம். அதே மாதிரி சின்ன பசங்களாம் ரொம்ப கெட்டு போயிடுவாங்க படத்தை பார்த்து.
நானும் காலேஜ் தான் படிக்கிறேன். இங்கே இருக்கவங்கலாம் எல்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் காட்டுற மாதிரிலாம் மட்டெல்லாம் பண்ணி அப்படிலாம் இருக்க மாட்டாங்க.
லேடிஸ்லாம் வந்து எங்கள் ஊருக்குள்ள நிறைய மன வருத்தப்படுறாங்க, இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களே இந்த படத்தை பார்த்து கெட்டு போகுதுங்க அப்படின்றது.
அந்த படத்துல காட்டுற மாதிரி அவ்வளோ கெட்ட வார்த்தைலாம் பேச மாட்டோம்.
சம்டைம்ஸ் நம்மளை சுத்தி போடுற வேலியை விட்டு வெளியே வரணும்னா இதோ இந்த மாதிரி வெளியில தான் வரணும்.
நமக்கு எது நல்லதுங்கிறது நம்ம மண்ணுக்கு தான் தெரியும்.